కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தெலுங்கானா ஸ்டேட்டில் இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் யாதகிரிக்குட்டா அப்படிங்கிற ஒரு சின்ன நகரத்தில் ஒரு சின்ன மலை மாதிரி ஒரு குன்றின் மேலே அமைஞ்சிருக்குது. யாதகிரிக்குட்டாவில் மலைக்கு கீழே இருக்கிற பழைய நரசிம்மர் கோவிலை நம்ம தரிசனம் பண்ண பின்னாடி தான் மலை மேலே இருக்கிற லட்சுமி நரசிம்மரை நம்ம தரிசிக்கணும். இந்த பழைய நரசிம்மர் கோவிலில் தான் பொங்கல் வைக்கிறவங்க, நேர்த்திக்கடன் செலுத்துகிறவங்க எல்லாருமே அதை இங்கே தான் பண்ணுறது வழக்கம். இந்த கோவிலுக்கு வலதுபுறத்தில் சின்னதாக ஒரு மலைக்குன்றின் மேலே புராதனமான ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. இங்கேயும் நிறைய அக்கமடேஷன் இருக்குது. இங்கே தங்குறவங்க இங்கே தங்கிக்கலாம், அல்லது மலை மேலே இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோவில்லையும் நிறைய அக்கமடேஷன் இருக்குது. அங்கே தங்குறவங்க அங்கே தங்கிக்கலாம்.
இங்க வந்து இதுக்கெல்லாம் போகிறாங்களா?
வீடு கட்டணும்னு வேண்டுதல் இருக்கிறவங்க அந்த மலை மேலே ஃபுல்லாக நிறைய கல்லாக அடுக்கி வச்சுருந்தாங்க. சின்ன மலை தான், நம்ம இந்த படிக்கட்டுகள் வழியாகவே ரொம்ப சுலபமாக ஏறி வந்துடலாம். இந்த மலை மேலே ஆஞ்சநேயரின் கால் தடங்கள் இருக்கிறதையும் நாம் பார்க்கலாம். இந்த மலை முழுவதுமே இந்த மாதிரி ஓல்ஸ் ஓல்ஸாக நிறைய இடங்கள்ல, அதுவும் மலைக்குள்ள கீழே அடியில் வரைக்கும் இந்த ஓல்ஸ் ஓல்ஸாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஆஞ்சநேயரின் கால் தடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு வழிபடுறாங்க. இந்த ஆஞ்சநேயர் கோவில் கர்ப்ப கிரகத்திலையும் ஒரு சுனை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. லட்சுமியை மடியில் வச்சு அமர்ந்த கோலத்தில் இந்த கோவிலில் லட்சுமி நரசிம்மர் காட்சி கொடுப்பார். இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே நிறைய கல்யாண மண்டபங்களும் இருக்குது. இங்கேருந்து நம்ம மலை மேலே இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோவில் போகிறதுக்கு நிறைய ஆட்டோ வசதியெல்லாம் இருக்குது. ஆட்டோவிலே கூட நாம் அங்கே கோவிலுக்கு போயிடலாம். இந்த கோவிலில் படி வழியாக ஏறுறவங்களும் ஏறலாம், அல்லது காரில் போகிறவங்களுக்கு ரோடு வசதியும் இருக்குது. இந்த மலைக்கு மேலே திருப்பதியில் இருக்கிற மாதிரியே புஷ்கரணி ஒன்று இருக்குது. அந்த குளத்துல நீராடிய பின்னாடி நாம் லட்சுமி நரசிம்மரை தரிசிக்கலாம்.
సబ్బులు కానీ షాంపులు కానీ వాడకూడదు, భక్తులు గమనించాలి. గుండంలో సబ్బులు షాంపులు వాడరాదు, బట్టలు ఉతకరాదు, గుండం నీటిని అపవిత్రపరచరాదు. భక్తులు గమనించ మనవి.
இந்த புஷ்கரணியிலிருந்து கோவிலில் இருக்கிற கோபுர தரிசனம் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த புஷ்கரணியிலும் லட்சுமி நரசிம்மர் லட்சுமியை மடியில் வைத்து அமர்ந்த கோலத்தில் இருக்கிற கோவில் மண்டபங்கள் குளத்துக்கு நடுவில் இருக்கும். நம்ம சுற்றி வலம் வந்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. தண்ணிக்குள்ளவே அந்த கோவில் மண்டபத்தை சுற்றி நம்ம ஒம்பது சுற்று பதினோரு சுற்று இந்த மாதிரி வலம் வந்து குளிக்கலாம். ரொம்ப நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஆழமும் அதிகம் கிடையாது, இடுப்பளவு தண்ணி தான். கீழே தரைக்குமே வந்து சிமெண்ட் ஃப்ளோர் தான் போட்டிருப்பாங்க. அதனால் சின்ன குழந்தைங்க கூட நல்லா பயம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி குளிக்கலாம். இந்த மலைக்கு மேலே நம்ம வந்துட்டோம்னாலே அடுத்து எல்லாத்துக்குமே தேவஸ்தானத்துக்குள்ளே ஃப்ரீ பஸ் தான். புஷ்கரணி போகிறதுக்கு, கோவிலுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே தேவஸ்தான ஃப்ரீ பஸ் தான். லாக்கர் ரூமும் இங்கேயே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம பேக்கு, செல்ஃபோன் எல்லாம் இங்கேயே வச்சுட்டு தான் கோவிலுக்கு போகணும். கோவிலுக்குள்ளே செல்ஃபோன், கேமரா எதுவுமே அலௌடு கிடையாது. அதனால் இங்கேயே நம்ம வச்சுட்டு பஸ்ஸில் ஏறி கோயில் போகலாம். டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருக்கிறாங்க. செம்ம நீட்னஸாக இருக்குது. கோவில் தேவஸ்தான பஸ்ஸுக்காகவே இந்த பஸ் ஸ்டாண்ட் மலை மேலே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இங்கேயே ஆட்டோ ஸ்டாண்டு கூட இருக்குது. தரிசனம் முடித்து மலைக்கு கீழே போகணுங்கிறவங்க கீழே போய்க்கலாம். அல்லது இங்கேயே அக்கமடேஷன் வேணுங்கிறவங்க இங்கேயே கூட ரூம் போட்டு தங்கிக்கலாம். தெலுங்கானா கவர்மெண்ட் பண்ணியிருக்கிற இந்த ஃப்ரீ பஸ் வசதி உண்மையிலேயே பக்தர்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அடுத்ததாக கோவிலுக்குள்ளே போயிட்டோம்னா ஒரு குகை மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே நின்ற நிலையில் இருக்கிற லட்சுமி நரசிம்மரை நாம் இங்கே தரிசிக்கலாம். கோவில் உள்பிரகாரம், மண்டபங்கள் எல்லாமே வந்து பெரிய பேலஸ் மாதிரி பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கோவில் வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம் எல்லாமே கோல்டு கலரில் லைட் போட்டு தங்க நிறத்தில் அப்படி ஜொலிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இரவு நேரத்தில் இந்த கோபுர தரிசனம் பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நிகராக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தெலுங்கானா கவர்மெண்ட் வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கும் மேலே செலவு பண்ணி ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க இந்த கோவிலை.
నమస్కారం. మా యాదగిరిగుట్ట.
இந்த நாமம் போட்டிருக்கிறது வந்து கோவிலுடைய ரதம் நிற்கிற ரூமோட ஷட்டர் கதவு. ஆனால் அங்கேயும் வந்து எல்லாரும் லைக்ஸ் பண்ணி நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. இந்த வெளிப்பிரகாரத்துக்கு மட்டும் செல்ஃபோன், கேமரா அலௌடு உண்டு. நம்ம தரிசனம் முடித்த பின்னாடி திரும்ப லாக்கரில் போய் கேமரா எடுத்துகிட்டு வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
இந்த கோபுர தரிசனமும் நிலா வெளிச்சமும் இரவு நேரத்தில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த கோவில் வளாகத்திற்குள்ளேயே பழமையான சிவன் கோயிலும் இருக்குது. கணபதி முருகனை மடியில் வச்சு அமர்ந்த நிலையில் சிவனும் பார்வதியும் காட்சி கொடுப்பாங்க. அந்த கோவிலும் நாம் இங்கே தரிசனம் பண்ணலாம். இந்த வெளிப்பிரகாரத்தில் தான் லட்சுமி நரசிம்மருக்கு விளக்கேற்றும் இடமும் இருக்குது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரிகள் சேர்த்து கட்டி ஒரே பந்தலாக அதை நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அதை நாம் விளக்கேற்றி வழிபடலாம். அது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் நாம் வந்து தீபமேற்றி வழிபட்டதாக ஒரு ஐதீகம். இந்த யாதகிரிக்குட்டா ஹைதராபாத்லேருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஹைதராபாத்லேருந்து இங்கே வர்றதுக்கு பஸ் வசதி எல்லாமே உண்டு. யாதகிரிக்குட்டா பஸ் ஸ்டாண்டு கோவிலுக்கு ரொம்ப பக்கத்திலேயே தான் இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நிகராக கட்டப்பட்டிருக்கிற இந்த லட்சுமி நரசிம்மர் கோவில் உண்மையிலேயே திருப்பதி தேவஸ்தானத்தை விட நம்ம மனசுக்கு ரொம்பவே திருப்தியை கொடுக்குது. இந்த கோவிலில் இந்த கோல்டு கலர் லைட் வெளிச்சத்துக்கு முன்னாடி நாம் எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஏதோ ஒரு பேலஸில் எடுத்த மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குது. அருமையான தரிசனம், ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாம் இதே போன்ற ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, thank you.
సకల శుభాలను పొందండి. దీపారాధన దీపారాధన శ్రీ యాదాద్రి లక్ష్మీ నరసింహస్వామి వారికి దీపారాధన చేయండి, సకల శుభాలను పొందండి. దీపారాధన దీపారాధన లక్ష్మీ నరసింహస్వామి వారికి దీపారాధన చేయండి, సకల శుభాలను పొందండి. దీపారాధన దీపారాధన శ్రీ యాదాద్రి లక్ష్మీ నరసింహస్వామి వారికి దీపారాధన చేయండి, సకల శుభాలను పొందండి.